நான் நினைக்கிறேன், ஒருவேளை ஆதாம் அந்த இடத்துல பொட்டுன்னு காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க தகப்பனேன் அப்படின்னு தான், ஒருவேளை கர்த்தர் அவனுக்கு ஏதோ இறக்கம் என்ன செய்திருக்கலாம், ஏதேன் தோட்டத்திலேயே சரி இருந்துட்டு போ அப்படின்னு கூட என்ன செய்திருக்கலாம், வச்சிருக்கலாம். இவன் கடைசி வரைக்கும் என்ன செய்யல, ஒத்துக்கவே இல்லைங்க. தான் அக்கிரமத்தை மூடி மறைச்சானா. கர்த்தர் பார்த்தார், இவனை இனி ஏதேன் தோட்டத்துல வச்சா ஏதேனையே கெடுத்துருவான் இவன். குரங்கு தான் கடுறது இல்லாம, லேலூயா, நீங்க இல்லைங்க, அந்த ஆதாம் குரங்கு. லேலூயா, சத்தமா, நம்ம ரொம்ப நல்லவங்க. ஆதாமை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ இனி இந்த ஏதேன் தோட்டத்துல ஏன் பாவத்தை மறைத்தான், தேவனையும் ஏவாளையும் குற்றம் சாட்டினான். ஆகவேதான் சொல்றேன், நம்ம வாழ்க்கையில யார் மூலமாக நம்ம தவறு செய்திருந்தாலும் தவறுக்கு முழு பொறுப்பு யார் தான்? நான் தான், நான் தான். இந்த இருதயத்தை நாம் பழக்கிக் கொள்ள வேண்டும். லேலூயா. நெகேமியா லிஸ்ட் போடல, யூதர் மூப்பர் சரியில்லை, அவன் சரியில்லை, ராஜா சிதேக்கியா சரியில்லை, அதனாலதான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க. நானும் என் தகப்பனை விடும் பாவம் செஞ்சோம். என்ன பாவம் செய்தோம்? அதே ஏழாம் வசனத்தை வாசிங்க, நெகேமியா ஒன்னு ஏழு.
நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம்.
நடந்தோம்,
நீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கற்பித்த கற்பனைகளையும்
நீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கற்பித்த கற்பனைகளையும் ம்
கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்ளாதே போனோம்.
நல்லா கவனிங்க. இப்ப எது தவறு? சரி பாஸ்டர், நான் ஒத்துக்கணும் ஒத்துக்கணும், எதை நான் ஒத்துக்கிறது? வேதம் சொல்லுகிறது, அந்த நெகேமியா சொல்றாரு, நாங்க பாவம் செய்தோம். என்ன பாவம்? நான் அவனை போல தப்பு பண்ணல, இவனை போல தப்பு பண்ணல, இதுதானே செய்தேன் அப்படிலாம் சொல்லலை. நம்ம அப்படிதான் அநேக நேரத்துல ஒத்துக்குவோம் சில நேரத்துல. ஆனா நான் என்ன அவங்கள போல ஒழுக்கம் இல்லாமையா இருக்கிறேன், நான் அவங்கள போல பொய் சொன்னேன்னா, நான் அவங்கள போல ஏமாத்தனா, அவங்கள போல துரோகம் பண்ணனா, நான் யாரையாவது அபகரிச்சேனா, எதுவுமே நான் செய்யலையே, ஒரு பொய் தானே அப்படின்னு சிம்பிளா நம்ம தவற ஒத்துக்கிற மாதிரி என்ன செய்யறோம்? நெகேமியா அப்படி சொல்லவே இல்லைங்க. இந்த தப்பு அந்த தப்பு எதையுமே சொல்லும், சிம்பிளா முடிச்சிட்டார். உம்முடைய வார்த்தையை நாங்கள் மீறி நடந்தோம். லேலூயா. அப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒவ்வாத, கர்த்தர் வார்த்தையின்படி இல்லாமல் நாம் செய்கிற எந்த காரியமும் பாவமே. அது எதுவா இருந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம்னு ஒத்துக்கணும். லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? சாக்கு போக்கு சொல்லாம கர்த்தர் வார்த்தை மீறி, என்ன கர்த்தர் வார்த்தை மீறினது? நல்லா கவனிங்க. கர்த்தர் வார்த்தைக்கு கீழ்ப்படியாத, கர்த்தர் வார்த்தைக்கு எதிரான நமக்குள்ள இருக்கிற சுபாவங்கள் பாவம்.
கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி நாம் பேசுகிற வார்த்தைகள் பாவம். அது வாயின் வார்த்தைகள் அல்லது நம்முடைய சுவாபம் அல்லது நம்முடைய சிந்தைகள், நம்முடைய அனுதின பழக்கம், இதுக்கும் கர்த்தருடைய வார்த்தை சம்பந்தம் இல்லையா? நாம் நாம் செய்கிறது பாவம். இப்போ உதாரணத்துக்கு கெட்ட வார்த்தை ஒன்று வாயிலிருந்து புறப்படலாகாது, பொய் சொல்லாதிருப்பாயாக. அப்போ வாயின் வார்த்தை இப்படிதான் இருக்கணும். அதை மீறிட்டா அது என்னதான்? பாவம். இச்சையோடு பார்க்கிற எவனும் விபச்சாரம் செய்தாயிற்று. இச்சை பாவமா? நான் சும்மா பார்க்க தானே செஞ்சேன். வேதம் சொல்லுது பாவம். வேதம் சொல்லுது பாவம். அது செல்போனா இருக்கட்டும், அல்லது அல்லது பார்க்கிற காட்சிகளா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், பாவம்னா பாவம் தான். என்னுடைய சுவாபம், எனக்குள்ள பல ஜென்ம, எல்லாருக்குமே ஜென்ம சுவாபங்கிறது உண்டு. எல்லாருக்குள்ளேயும் இன்பில்ட்டா சில ஜென்ம சுவாபங்கள் உண்டு. அந்த ஜென்ம சுவாபங்கள் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. கர்த்தருடைய வசனத்துக்கு ஒவ்வாத சுவாபங்கள் எனக்குள் இருந்து வெளிப்பட்டால் அந்த சுவாபத்துக்கு யார் தான் காரணம்? நான் தான் காரணம். அதை நான் ஒத்துக்கிட்டு என்ன செய்யணும்? ஆண்டவர் சமூகத்துல மனம் திருமண, ஆண்டவரே நீர் இப்படி சொன்னீர், நானோ மீறி நடந்தேன், என் வாழ்க்கையில ஆவியை மாம்ச கரைப்படுத்திட்டேன், என்னை மன்னியும். சாக்கு போக்கு சொல்லக்கூடாதுங்க. மனிதர்களை காரணம் சொல்லி, சூழ்நிலை காரணம் சொல்லி நாம் நியாயப்படுத்தாம மனம் திரும்ப பிரயாசப்படணும் நெகேமியாவை போல. அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? அதில் இன்னொரு காரியம் உண்டு. நேபுகாத்நேச்சார் வந்து அவனுக்கும் யூதர்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. யூதர்கள் நேபுகாத்நேச்சாருக்கு ஒரு தீமை என்ன செய்யல செய்யல. நேபுகாத்நேச்சார் பேராசையினால வந்து யூதர்களை அடிமைப்படுத்தினான். எருசலேம் ஆலயம் வந்து அது தங்கத்தால கட்டப்பட்டுச்சு. அது தங்கத்தால கட்டப்பட்டது. அதனுடைய பொருட்கள் எல்லாம் வெள்ளியும் பொண்ணுமா ஏராளமா இருந்துச்சு. அது மேல ஆசைப்பட்டு தான் நெகேமியா வந்து எல்லாம் தீக்கரையாக்கிட்டு வாரி வலிச்சு என்ன செய்தான், கொண்டு போனான். இது சரித்திரப்படி நேபுகாத்நேச்சார் யூதர்கள் செய்த துரோகம், தீமை இல்ல. ஆனா நெகேமியா நேபுகாத்நேச்சார் செய்த தீமையை பிக்சர்ல கொண்டே வரல. நாம் நிறைய நேரங்கள்ல மற்றவர்கள் நமக்கு தீமை செய்திருக்கலாம், மற்றவர்கள் நமக்கு தீமை செய்ததினால் நாம் செய்கிற தவறு நியாயமாகாது. அது தெளிவா புரிந்து கொள்ளுங்க. நீ புரிந்து கொள்ள சொல்றேனே. உன்னை ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நீ வாசித்தீங்கன்னா, தாவீது நாபாலுக்கு நன்மையே செய்தாங்க. நாபாலுக்கு ஒரு தீமையுமே செய்யல.
நான் தாவீது அந்த மலைப்பகுதியில் இருக்கும்போது நாபாலோட ஆடுகள் எல்லாம் பாதுகாத்திருந்தான். ஆனா நாபால் என்ன செய்தான்? மயிர் கத்திரிக்கிற நேரத்துல பெரிய விருந்து பண்ணியிருக்கிறான். தாவீது சொல்லி அனுப்புவாரு, போய் விருந்து பண்ற நாபால்கிட்ட எதையாவது சாப்பிட வாங்கிட்டு வான்னு. நாபால் சொல்லுவான், தாவீது யார் அவன்? அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, அவன் அவன் எஜமானுக்கு துரோகம் பண்ணவன். தகாத வார்த்தையெல்லாம் பேசி தாவீதை குறித்து இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி வந்த தாவீதின் வேலைக்காரர்ல கேவலப்படுத்தி இந்த நாபால் அனுப்பிடுவான். நாபால் தாவீதுக்கு செய்தது துரோகம், தீமை. இது கர்த்தர் பார்வையில பாவம் தான். ஆனா நாபால் பாவம் செய்தாங்கிறதுக்காக, நாபால் தனக்கு தீமை செய்தாங்கிறதுக்காக தாவீதுக்கு வந்த கோபம் கர்த்தர் பார்வையில நியாயம் ஆகாது. தாவீதுக்கு பயங்கர கோபம், நான் நன்மை செய்தேன், எனக்கு அவன் தீமை செய்தான், அவனை இன்னைக்கு அழிக்காம விட மாட்டேன். தாவீது கோபத்தோட போறான். கர்த்தர் அங்க அபிகாயில தட்டி எழுப்பி, போய் தாவீதுக்கு சொல்லு, அவன் கோபப்பட்டு வரான், அவன் பார்வையில அவன் கோபம் நியாயம், ஆனா என் பார்வையில அது நியாயம் இல்லை. நாபால் செய்தது தீமைதான், ஆனா தாவீது செய்கிற கோபமும் தீமைதான். நீ போய் சொல்லு, நாபால் அழிக்க வேண்டாம்னு போய் சொல்லிடு. அபிகாயில் போய் சொல்லுவா தாவீதுட்ட, வேண்டாம் வேண்டாம், நீ ராஜாவாக உயர்த்தப்பட போகிறீர், இன்னைக்கு நீ கோபப்பட்டு தப்பு பண்ணிட்டீர்னா உங்க மேன்மை தடைபற்றும், உமக்கு இடரலாயிடும். அதனால நாபால் செஞ்ச துரோகம் அப்படியே இருக்கட்டும், நீர் அதை சகிச்சுட்டு போயிடும். தாவீது அப்படியே போயிடுவாங்க. நாபாலை கர்த்தர் பார்த்துக்கிட்டார். லேலூயா, லேலூயா. எனக்கு அவங்க தீமை செய்தார்கள், நானும் பதில் தீமை செய்வேன் என்றால் அவன் செய்தது தீமை, நான் செய்ததும் தீமை. அதை கர்த்தர் ஒரு நாள் அங்கீகரிக்கவே மாட்டார். ஒருவேளை உங்களை தீமை செய்தவர்களுக்காக நீங்க பழிக்கு பழி வாங்கி தீமை செய்திருப்பீர்களானால், உங்க பார்வையில அவங்க செய்ததுக்கு பதில் தான் நான் செய்தேன், தப்பில்லையே என்று நீ இதுவரைக்கும் நினைத்திருந்தால், இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், அது கர்த்தர் பார்வையிலே அருவருப்பு.